அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025 செப்டம்பர் மாதம் ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? இந்த செப்டம்பர் மாதத்தில் விருச்சிக ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எவ்வளவு பெரிய சவாலான விஷயங்கள்லாம் அவங்க சந்திக்க போகிறாங்க, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது வழக்கங்க. இந்த கிரக மாற்றத்தினால தான் சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களும் ஏற்படுத்தும். அப்படி இருக்கையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் பல்வேறு கிரகங்களினுடைய முக்கிய பெயர்ச்சிகள்லாம் நடைபெற இருக்கு. அந்த வகையில் இந்த மாதத்தில் விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அவங்களுடைய வாழ்க்கையில் இந்த செப்டம்பர் மாதத்தில் திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில், வியாபாரம் அப்படின்னு எந்தெந்த விஷயத்தில் அவங்க எந்தெந்த இக்கட்டான சுச்சுவேஷனெல்லாம் சந்திக்க போகிறாங்க, எவ்வளவு அதிர்ஷ்டகரமான செயல்களும் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் அட்டகாசமான நல்ல அமைப்புகள்லாம் ஏற்படுறதுக்கு இருக்குது. நீண்ட நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வையில் உங்கள் ராசிநாதன் வரப்போகிறாரு. யோகாதிபதியான குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்த்து 8ல் மறைகிறாரு. 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் இடத்தை 45 நாட்களுக்கு செவ்வாய் அமர்ந்திருக்க போகிறாரு. குருவினுடைய பார்வையில் ராசிநாதனோ ராசியோ இருக்கும்போது ஒரு அபரிமிதமான பலன்கள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். செப்டம்பர் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் மாறிய பின்னர் அனைத்து விஷயங்களுமே ரொம்பவே சுறுசுறுப்பாக நடக்க ஆரம்பிக்கும். 9, 10, 11ஆம் இடங்களில் பெரும்பாலான கிரகங்கள் அமர்ந்திருக்குதுங்க. மாதத்தினுடைய ஆரம்பத்தில் 9ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. பின்னர் பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடத்துக்கு வந்துடுவார். லாபாதிபதியும் போட்டிகளில் அனைத்து விதமான வெற்றிகளையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய புதன் லாபத்தில் அமர்ந்திருக்கிறாரு. சூரியனும் 10ஆம் இடத்துல அமர்ந்து 11ஆம் இடத்துக்கு வருகிறாரு. இதனால் தொழிலில் இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே விலகுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயணங்களின் மூலமாக நன்மைகள் ஏற்படலாம். வெளிநாடு வெளி மாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இது ஒரு அற்புதமான மாதமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. தாய்மாமன் வழியில் ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா அப்படின்னா நிச்சயம் உண்டு. தாய்மாமன் வழியில் ஒரு அதிர்ஷ்டகரமான தகவல் உங்களுக்கு சேரும். தாய்மாமன் மகள் மகனை காதலிப்பது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் ஒரு அமோகமான வெற்றியை நீங்கள் கையாள போகிறீங்க. 8, 9, 10, 11, 12 ஆகிய அனைத்து கிரகங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாக இருக்குது. அது ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். மாதத்தினுடைய தொடக்கத்தில் அம்மாவின் தரப்பில் ஏதாவது சிறு சிறு பாதிப்புகள் வந்து போகும். செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா குருவும் சுக்கிரனும் 4ஆம் இடத்துல இருக்கும். ராகுவை பார்க்கறதுனால அம்மாவிடம் இருந்து வந்த சண்டை, வம்பு, சிறு சிறு பிரச்சனைகள் இதெல்லாம் தீர்ந்து ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க.
பணவரவை பொறுத்தளவில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். 5ல் சனி இருக்கிறதுனால குழந்தைகள் தொடர்பான எதிர்பார்ப்புகள் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். குழந்தைகளை கண்காணிக்கக்கூடிய அமைப்புகள் வந்து உங்களுக்கான ஏற்படும். 8ல் இருக்கக்கூடிய குரு வருமானத்தை குறைக்க மாட்டார். பணவரவுக்கு எப்போவுமே உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுது. பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பொருளாதாரத்தை பொறுத்தளவில் நல்ல முன்னேற்றம் தான் உங்களுக்கு ஏற்படும். எதிர்பார்த்த பணவரவு வந்து உங்களுக்கு வந்து சேருங்க. காரிய தடை தாமதம் நீங்கும். வழக்கு விவகாரங்களில் கட்டுப்பாட்டில் இருக்கும். எதிர்பார்த்த எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய காலகட்டம். பொருளாதாரம் வந்து உயரும் நிலை ஏற்படும். எல்லா காரியத்திலையுமே வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. தாமதமான காரியங்கள் கூட வேகம் பிடிக்குங்க. வீண் கவலை வந்து உங்களை விட்டு விலக போகுது. அடுத்த ஒரு விஷயங்களில் தலையிடுறதை முக்கியமாக தவிர்த்துக்கோங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கவங்களா இருந்தீங்கன்னா பார்ட்னரோட ரொம்பவே அனுசரித்து செல்றது நல்லது. வியாபார போட்டிகள் வந்து உங்களை பொறுத்தளவில் குறைய போகுது. எல்லா துறையிலையுமே ரொம்ப வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களை பொறுத்தளவில் எதை பற்றியுமே கவலைப்படாமல் செயலாற்றுங்க. குடும்பத்தில் வந்து சுபகாரியம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. திருமண முயற்சிகள் சாதகமான பலனை உங்களுக்கு தரும். சிலருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். சிலருக்கு வந்து சில காலங்கள் எடுத்துக்கும். கணவன் மனைவி ஒருவரது பேச்சை மற்றவர் கேட்பதன் மூலமாக நன்மை உண்டாகும். பிள்ளைகளுடைய உடல்நலத்தில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. பெண்களை பொறுத்தளவில் எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீங்க. அதற்குரிய பாராட்டுகளையும் பெறுவீங்க. கலைத்துறையினரை பொறுத்தளவில் ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டாகும். அரசியல் துறையினருக்கு ஒரு சந்தோஷமான செய்தி வந்து வந்து சேரும். மாணவர்களை பொறுத்தளவில் கல்வி பற்றிய கவலை இனிமே வேணாங்க. விளையாட்டு போட்டிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். விடுமுறையில் மகிழ்ச்சியான பொழுதுபோக்கில் ஈடுபடுவீங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்பு எல்லாமே நீங்கி ஒரு சந்தோஷமான நிலை வந்து ஏற்பட போகுது. பெற்றோருடைய வாழ்வையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தாமதமானாலும் அது சிறப்பாகவே நடந்து முடியும். புதிய வீடு நிலம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பழைய வீட்டை பழுது பார்க்குற ஒரு காலகட்டமும் உங்களுக்கு இருக்குதுங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் பணப்புழக்கம் சரியாக இருக்கும். ஆனால் சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்ய வேண்டியிருக்குங்க. தூங்கும்போது ரொம்பவே கவனம் தேவை. பொருட்களை பத்திரமா பார்த்துக்கொள்வது ரொம்ப அவசியம். திருட்டு போகிறதுக்கு முக்கியமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் கூடுதல் கவனம் எடுத்து பார்த்துக்கோங்க. யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. அப்படி போட்டால் வந்து பல பிரச்சனைகள்லாம் வந்து அதன் மூலியமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்பவே மிகுந்த கவனமாக தேர்ந்தெடுக்கணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னா அந்த நண்பர்களால் பல பிரச்சனைகள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரியோர்களினுடைய ஆதரவால் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பொருளாதார சிக்கல்கள் வந்து உங்களுக்கு தீரும். சிலர் கடன் வாங்கி உடனே திருப்பி கொடுத்து விடுவாங்க. மனதில் தேவையில்லாத வெளியில் சொல்ல முடியாத வேதனை மற்றும் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து சேரலாம்.
விருச்சிகம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வத்தை போய் வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துலேயுமே வந்து நன்மை உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றி வந்து கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு மேம்படுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய், சனி. அதிர்ஷ்ட தினங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 9, 10. இந்த தினங்களில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகள் நடத்தி நீங்கள் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.